தமிழகத்தில் முதல் முறையாக கோவை ரெசிடென்சி உணவகத்தில் ஆப்கன் கிரில் சிக்னேச்சர் உணவை புதியதாக அறிமுகப்படுத்திய சமையல் கலைஞர்கள். கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் நட்சத்திர விடுதியில் ஆப்கன் கிரில் சிக்னேச்சர் புதிய உணவு அறிமுகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நட்சத்திர விடுதியின் முதன்மை மேலாளர்கள், உணவகத்தின் செஃப் மற்றும் உணவு தயாரிக்கும் செஃப் ஆகியோர் இணைந்து வெளிநாட்டினர்களுக்கு புதுவகை உணவு வகைகளை அறிமுகம் செய்துள்ளனர். இதுகுறித்து Residency hotel area director operation Charles Fabian, நிர்வாக உதவி மேலாளர் சுஜித் குமார், தலைமை சமையல் கலைஞர் முகமது ஷமீம், ஆப்கன் கிரில் சமையல் கலை நிபுணர் அமித் கான் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்பொழுது அவர்கள் கூறியதாவது: ஆப்கன் கிரில் உணவகத்தில் சாப்பிட வருபவர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் ஸ்விம்மிங் பூல் அருகே வானத்து நட்சத்திரங்களை ரசித்தபடி உணவுகளை ருசிக்க அழகான சூழ்நிலைகளை அமைத்துள்ளதாகவும், ஆப்கன் கிரில் உணவகத்தில் பயன்படுத்தும் மசாலா வகைகள் டெல்லி மற்றும் லக்னோவிலிருந்து இறக்குமதி செய்து வருவதாக தெரிவித்தனர். குறிப்பாக ஆப்கன் கிரில் மெனு வகைகள் வேறு எங்கும் கிடைக்காத வகையில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டு உணவகத்திற்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு உணவு விநியோகம் செய்து வருவதாக கூறினார். இருபத்தி எட்டு வகையான மூலப்பொருட்கள் சேர்த்து அதனை சமைத்து வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ப சுவையாக விநியோகம் செய்யப்போவதாகவும், குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வரும் வாடிக்கையாளர்கள் ரசிக்கும் வகையில் உணவு தயாரித்து தமிழகத்தில் முதல் முறையாக ஆப்கன் கிரில் உணவகத்தை ரெசிடென்சி டவரில் அறிமுகம் செய்துள்ளதாக சமையல் கலைஞர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த புதிய வகை ஆப்கன் உணவினால் கோவை உணவு பிரியர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் மகிழ்ச்சியுடனும் உணவை ருசிப்பதற்கு காத்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சுஜித் குமார். ரெசிடென்சி டவர்ஸ் கோயம்புத்தூரில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்மளோட அஃப்கான் கிரில்லோட லான்ச் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ எங்களோட area director operations mister Charles வந்து அந்த ரெஸ்டாரண்ட் பற்றி நிறைய பேசியிருக்காரு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா, அஃப்கான் கிரில் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அத்தன்டிக், ரிச்னஸ், அப்புறம் traditional way of cooking method. So இது மூணுமே வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அப்பார்ட் ஃப்ரம் that, நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா rich heritage from market from Delhi, லக்னோலேருந்து தான் நம்ம வந்து எல்லாமே சோர்ஸ் அவுட் பண்ணுறோம். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that, நம்ம யூஸ் பண்ணுற மசாலாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட். நாங்கள் வந்து பேக்கெட் மசாலா எதுவுமே வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து அது இல்லாமல் ஒரு விஷயம் என்னென்னா, ஃப்ரெஷ்னஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்னஸ். ஓகே, எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் வந்து தான் எல்லாமே வந்து மேரினேஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஈவினிங் நம்ம ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு. Apart from that, safety protocol, அப்புறம் ஹைஜீன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃபோக்கஸ் வந்து நமக்கு இருக்குது இங்கே நம்ம ரெஸ்டாரண்ட்டில்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முகமது ஷமீம். ரெசிடென்சி டவர் ஹோட்டல் கோயம்புத்தூரில் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருக்கேன். அஹ் இந்த ஆப்கான் கிரில் ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ நம்ம நியூ மெனு லான்ச் பண்ணியிருக்கோம். புது மெனு வந்து நிறைய ஆஃப்டர் ரிசர்ச் அப்புறம் பெரிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மசாலா சீக்ரெட் ரெசிபியெல்லாம் பண்ணி அஹ் நிறைய ட்ரையல்ஸ்லாம் ஃபுட் ட்ரையல்ஸ்லாம் பண்ணிவிட்டு இந்த மெனு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
நேராக நீங்கள் வந்து இந்த டேஸ்ட் பண்ணி ஃபீல் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் சொன்னீங்கன்னா we will improve more and there is a lot of good menu item is there available இந்த ஆப்கான் கிரில். இந்த ஆப்கான் கிரில்லுங்கிறது வந்து it was North West frontier cuisine. ஒரு நார்த் வெஸ்டில் இருந்திருக்க எல்லா ஃபுட்டுகளையும் grills and kebabs and curries இந்த மூணு தான் பேஸ் பண்ணி வச்சுருக்கோம். அது ஸ்பெஷலாக ஹோம்மேட் ஐஸ்கிரீம்ஸ், ஸ்பெஷலோ எல்லா மசாலாவும் வீட்டில் செஞ்சது. இங்கே ஹோட்டலில் வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதேமாதிரி ஹோட்டலில் பொடி செஞ்சு டெய்லி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இந்த எல்லா மசாலாவுமே ஃபுல் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்து டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் the வேர்ல்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
மற்ற ஃபுட்டுக்கு இந்த
ஆப்கான் கிரில் ஃபுட்டு வந்து ரிச்னஸ் இருக்குது. அது சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் திருப்பி சாப்பிடணுன்னு தோணும். ஸ்பைசி இருக்காது, நெஞ்செரிச்சல் வராது. இதில் வந்து ஸ்பெஷல் மசாலா இருக்குது.
இந்த ஃபுட்டு அதிகமாக விரும்புகிற மக்கள் குறிப்பிட்ட.
நம்ம வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்ம ஹோட்டலில் வந்து நிறைய சாப்பிட வராங்க. நல்லா specially American, French, German, Greek, Italian people எல்லாமே கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல வந்து ஒரு இந்தியன் ஃபுட்டு ட்ரெடிஷ்னலாக ஆத்தென்டிக்காக சாப்பிடணும்னு நினச்சா ஆப்கான் மட்டும்தான் அந்த ஃபுட்டு கிடைக்கும்.